புதுச்சேரி காலாப்பட்டு காங்கிரஸ் பிரமுகர் கொலையில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அமைச்சருக்கு தொடர்பு இருப்பதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அரசியலில் களம் திட்டமிட்டுள்ள லாட்டரி அதிபர் சார்லஸ் மார்டினுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பாஜக எம்எல்ஏக்கள் ஜான்குமார், கல்யாண சுந்தரம், ரிச்சர்ட் ஜான்குமார், பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் அங்காளன், சிவசங்கரன், அசோக் ஆகியோர் எடுத்துள்ளனர். இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பாஜக எம்எல்ஏக்களை கடுமையாக விமர்சித்தார். இதற்கு பதிலளித்த பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம், காலாப்பட்டு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர்கள் ஜோசப், சந்திரசேகர் கொலையில் காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அமைச்சருக்கு தொடர்பு இருப்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டை கூறியுள்ளார்.
அண்ணன் வந்து லாட்டரி வியாபாரி, விபச்சாரிகள், அரசியல் விபச்சாரிகள், தொழிலதிபர் பார்த்தா அப்பெல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியலையா? அதாவது ஒரு கேவலமான அரசியல். அதாவது புதுச்சேரி மக்களுக்கு முன்னேற்றத்துக்காக இவங்க கட்சியில, காங்கிரஸ் கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தேர்தல் நேரத்துல நிதி கொடுக்கறதுக்கு கட்சி தலைமை இருக்கு. அப்போ மார்ட்டின் அவர்களை நாடி கட்சி அவங்க பணம் வாங்கின்னு அப்போ இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. புதுச்சேரி மக்களுக்கு வளர்ச்சி அடைறதுக்கு இவங்களுக்கு இவங்கள மாதிரி நாங்க வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி முன்னாள் அமைச்சர் மாதிரி முன்னாள் முதலமைச்சர் மாதிரி நாங்கெல்லாம் கொள்ளடிச்சு வச்சில்ல. எவ்வளவு ஊழல்கள், எவ்வளவு கொள்ளைகள், எவ்வளவு என் தொகுதியில குறிப்பாக சொல்ல போனா ஜோசப்புடைய சந்திரசேகருடைய கொலை கேஸ்ல இவங்க எல்லாம் தொடர்பு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், நான் நிரூபிக்க முடியும். சிபிஐக்கு நான் கொடுத்தேன்னா இதுல எத்தனை முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர்லாம் உள்ள போகணும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் என்கிட்ட ஆதாரத்தோட இருக்குது. எவ்வளவு இவங்க ஹோண்டாய் கம்பெனில எவ்வளவு வந்து அந்த கம்பெனிக்கு நிறுவனத்து மூலியமா பணம் வாங்கினா, அக்கௌண்ட்ல வாங்கின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதனால இதெல்லாம் பேசுறதுக்கு நாராயணசாமிக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. எந்த அருகதையும் அவருக்கு பேசுறதுக்கு? அவங்க தலைமை வந்து காசு வாங்கிக்கிறாங்க மார்ட்டின் அவர்கிட்ட, கட்சி நிதியா பல கோடி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் சிவா அவர் பேசுறாங்க, அவங்க வந்து பணம் வாங்கிக்கிறாங்க. பணப்பத்திரம் இதுல இருக்கு, தேர்தல்.
காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் மீது கொலை குற்றச்சாட்டை பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் தெரிவித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜோசப் சந்திரசேகர் கொலை வழக்கை சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.